இன்றைய தினம் காதலர்கள் காலையில ரேடியோவை தொடர்ந்தா ஒரே காதலி கள்ளக்காதலி கடவுள காதலி உலகத்த காதலி காற்ற காதலி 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 கோள் பாட்டு கேட்கறதும் வாழ்த்து சொல்றதும் எஸ்எம்எஸ் பண்றதும் நம்மளுக்கு யாரு என்று சொல்லுதுன்றா முஸ்லிம்கள் தான் கூட முஸ்லிம்கள் முஸ்லீம்கள் எப்படி இந்த தினம் வந்தது அப்படிங்கறத நாங்க சிந்திக்கிறோம் இந்த காதலர் தினம் எப்படி வந்தது யார் உருவாக்கி விட்டா நாங்க எதை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு எப்ப விடியிற விடியிற என்று காத்துக்கிட்டு இருந்தோம் என்ன நடந்துச்சு போன்ல எஸ்எம்எஸ் எம் எஸ் மௌனவி என்று தெரிஞ்சுக்கிட்டு எனக்கும் ஒரு எஸ்எம்எஸ் எம் எஸ் அனுப்பினாங்க இந்த அளவுக்கு பைத்தியம் பிடிச்சுக்கிட்டு நம்முடைய சமூகம் அலை அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரே இத கூடுதலாக கொண்டாடக்கூடியவர்கள் யார் முஸ்லிம்கள் இடத்தில் மாணவர்கள் கூடுதலாக கொண்டாட பாடசாலை தெருக்கள் பாடசாலை சுவர்கள் டியூட்டரி ஓட்டுகள் அதுக்கு முன்னால் உள்ள சந்திகள் இன்னைக்கு வந்து ஹாப்பி வேலண்டைன் டேன்னு சொல்லி இன்னைக்கு வாழ்த்து செய்தி அடிக்கப்படுறதும் இன்னைக்கு கிஃப்டுகள் கொடுக்கறதும் இன்னைக்கு பார்த்து சொக்லேட்டு கொடுக்கறதும் இப்படி இந்த நிகழ்ச்சிகளை கொண்டாரத்தை நம்முடைய ஊர் சுவர்களும் நோட்டீஸ்களும் இதை காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு விட்சம் இல்லையா இதுக்கு யார் வழி வைக்கின்றோம் நம்முடைய வாலிபர்களுக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு யார் போனுக்கு காசு போடுகின்றோம் பண்ணுகின்றார்கள் பெரியவர்கள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு சமூகத்திலே நாங்கள் எல்லாம் யார் அவ்வளவு பேர் நாங்கள் பொறுப்புதாரிகள் குல்லுக்கும் ராய் ஒக்குல்லுக்கும் அசூலின் அன் ராயி தி என் சல்லல்லா சலமார்கள் சொன்னார்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள் நீங்கள் உங்களுடைய பிரஜைகளைப் பற்றி நாளை மறுமையில் அல்லாவிடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள் எனக்கு பொறுப்பு கிடையாது என்று யாரும் சொல்ல முடியாது ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு உண்டு நபிகள் நாயகம் சல்லல்லா சலமார்கள் சொல்லிக்காட்டி நம்முடைய கண்காணிப்புக்கு கீழே இருக்கிறார் ஒரு ஆசிரியர்களுக்கு மாணவர் குழு ஒரு தந்தைக்கு தந்திய குழந்தை ஒரு தாய்க்கு தந்திய வீட்டில் மற்றவர்கள் ஒரு அண்ணனுக்கு தங்கி தங்கி ஒரு சகோதரிக்கு தன்னுடைய கீழே இருக்கக்கூடியவர்கள் பொருள் ஒரு குழந்தைக்கு தகப்பனுக்கு உசையை செல்லக்கூடிய பொறுப்பு இருக்கிறோம் ஒரு தகப்பனுக்கு குழந்தைக்கு உசையத்து செல்லக்கூடிய பொறுப்பு இருக்கிறார்கள் ஒருத்தரை ஒருத்தர் நெருங்கி ஆளுக்கால் நன்மை நன்மையைவி தீமையை தடுக்கக்கூடிய சமூகம் இந்த சமூகம் அல் மூமினு நவல் மூமினா மூமினான ஆண்கள் பெஞ்சலும் எப்படிப்பட்ட அவர்கள் ஆளுக்கால் பொறுப்புள்ளவர்களாக இருக்கின்றனர் முன்கர் அவர்கள் நன்மையை ஏவார்கள் தீமையை தடுப்பார்கள் என்று சொன்ன இந்த மார்க்கம் இந்த நன்மையை ஏறி தீமையை தடுத்து சமூகத்தை கண்காணிக்கக்கூடிய விடயம் இரண்டே இரண்டு விடயத்தில் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் ஒன்று இஷ்டாண்ட தட்டி மோட்டார் பைக்கில் ஓடிக்கி போனா இஷ்டாண்ட அதை தடுக்கிறோம் மோட்டார் பைக்கில் ஓடிக்கு போகல சைட் ஸ்டாண்ட் எடுக்காம போனால் அவ்வளோ பேரும் கத்தி அந்த தீ அதை தடுக்குறேன் அது சரியா செய்யும் அதில் ஓடிக்கி போறவன் ஆறு என்ன கொள்கை எந்த என்ன நான் என்ன மதமாவில் அதை தடுக்கும் அதை மட்டும் கரெக்டாக செய்யும் அடுத்தது ஹெட் லைட் ஓவ் பண்ணாமல் போனால் இப்படி இப்படி இருக்கும் அது முன்னாலும் போகிறாள் லைட் பத்து அதால் உண்டுமா இல்லை அவன் என்ன நிறையத்துக்காக போக போறான் புள்ளக்கட்டு ஜெல்ல நல்ல விஷயம் இந்த ரெண்டையும் செய் மாதிரி மற்ற பாவத்தையும் இறங்கி தடுங்கடான்னு கேட்டா நமக்கு எங்க என்ன செய்ய வந்து நோட்டீஸ் அடிப்பேன் வாலண்டைன்ஸ் டே அடிப்பேன் யார் அடிப்பான் ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு போடியேன் சரியா நோட்டீஸ் இடத்துக்கு முன்னுக்கு ஒரு கடை கடையில் ஒரு நாற்பத்தஞ்சு வயது சமூகத்தை பாதுகாக்கிற ஒரு ஆள் முழு ஆள் பார்த்துக்கிட்டு சிரிப்பா

சின்ன சின்ன பிள்ளைகளை கையில எல்லாம் போன் ப்ளூடூத் சீடி சீடி பிள்ளையரும் விவச்சாரம் கூடுதலா நடந்துச்சு இந்த வயசிலுமா இவங்களுமா கண்ண விரிக்கிற அளவுக்கு விவச்சாரம் அனாச்சாரம் கூடிட்டு இருக்குது கொச்சிக்கா வண்டிக்கு வர முடியல வீட்டை பேப்பரை கலட்டி எடுத்து போட்டு சொப்பி மேக்கில் போட்டு தாடாம்பி நிலைமை பேப்பர்ல அவ்வளவு வர நாங்க இன்னைக்கு விட்டு கொண்டு வர சீனி சுத்தின கொச்சிக்காய் சுத்தின சோதிக்க வேண்டி இருக்குது அந்த அளவுக்கு இன்னைக்கு அனாச்சாரம் பெரிய காரணம் என்ன நாங்க வாய் மூடி இருக்கிறது அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள் எதெல்லாம் தேவையில்லையோ அதுக்கெல்லாம் ஜைத்து பத்துதுடா சைத்தி ஸ்டாண்டுடா என்று கத்துறோம் நம்முடைய ஊர்ல அனாச்சாரங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு கேளுங்க ஸ்கூல் கலைஞர் ஒரு பொம்பளை புள்ள போகுது அதை பல முன்னுக்கும் பின்னுக்கும் சைக்கிளை வர நம்ம கண்டுக்காமலே போயிட்டீங்க ஒரு கேள்வி கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஒரு ஆளுக்கு முடியல என்றால் நம்முட பிள்ளை எப்படிங்க இருக்கிற வயது வந்தவர்கள் எல்லாம் ஆளுமை உள்ளவர்களாக மாறினத்தான் அடங்கக்கூடியவர்களாக இந்த மாணவர்கள் மாறுவார்கள் தட்டி கட்டது ஆசிரியருக்கு தட்டி கேட்க பயம் சைக்கிளுக்கு பெச்சு குத்துறான் என்று பயம் ரோட்டார கல்லறிகிறான் என்று பயம் இதே இருந்தால் இந்த சமூக சீர்கேடுகளை ஒழிச்சு கட்டுறது யாரு சிந்திச்சு பார்க்கும் இதுல குறிப்பாக ஒவ்வொரு பெற்றோர்களும் கேரள சாதிக்கிறாங்க ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளை எங்க போகுது எப்போ தூங்குறான் எத்தனை மணி படுக்கா எதுவுமே தெரியாது பதினஞ்சு வயசானால போன வண்டி கொடுக்குறாங்க போன் அவன் கேட்கறான் என்னத்துக்கு தெரியுமா போன் கோல் எடுக்கிறதுக்கு இல்ல கண்டிஷன் போறான் வீடியோ கேமரா இருக்கணும் போட்டோ எடுக்கிற ஸ்பெஷல் இருக்கணும் எம்பி த்ரீ அதுல போடணும் உள்ளுட்டு பயங்கரமா வேலை செய்யணும் போன் வண்டி பாப்பா தென்னை மரம் போன் பண்ணி கொடுப்ப உமா வெளிநாட்டுக்கு போய் போன் பண்ணி கொடுப்ப இவர் கலர்ஸ் காட்டிக்கிட்டு இந்த பிள்ளைகளை தடுக்கிறோம் எத்தனை மணிக்கு படுக்கான் படுக்கான்னு தெரியா காதுக்குள்ள அந்த போன் வயர வச்சுக்கு பாட்டு கேட்டுக்கு படுத்தான் இப்ப ஒழுப்புற நோடுப்புறம் பத்து மணியா பேசு ஒழும்புறான் இல்லை இந்த உமாக்கு முதல்ல விழுக்கணும் சரியான விழுக்கணும் அந்த போனை பறிச்சு கணத்துக்கு கொண்டே போன நேரத்துக்கு படுத்து தூங்கு உன்னுடைய பிள்ளைக்கு உன்னால கட்டளை இட முடியலாட்டி இந்த சமூகத்தை எப்படி மாத்துற இசையை கேட்டுக்கிட்ட உன்னுடைய பிள்ளை தூங்கினா அப்படியே செத்தா எங்க போறது இந்த சமூகத்தை யாரு பாதுகாக்கிறது சிந்திச்சு பார்க்க வேண்டும் நம்முடைய சமூகத்தை நாங்க பாதுகாக்க வேண்டும் ஒவ்வொரு பெற்றோரும் அவர்களுடைய குழந்தைகளை பராமரிக்க வேண்டும் ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும் எல்லாரும் சொல்றேன் என்ன தெரியுமா என்ற உள்ள ஒண்ணும் செய்ய மாட்டான் என்னையாலும் செஞ்ச பிள்ளையும் ஆறுக்காலும் எந்த பிள்ளைதான் என்று நாம வழங்கும் கேள்விப்படுறமே சகல சங்கதிகளும் அந்த பிள்ளைகளும் ஆறுக்காலும் என்ற பிள்ளைதான் சிந்திச்சு நான் நல்லம் என்ற பிள்ளை நல்லம் ஷைத்தான் நல்லவன் இல்லைங்கிறத நாங்க வழங்கும் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தா மூன்றாவது ஷைத்தான் இன்னைக்கு காதல சின்ன முஷ்பத்தியா போயிட்டு வரட்டு விடு நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய கேடு என்ன எது அனாச்சாரமும் அதுக்கு வழி வைக்கிறோம் உதாரணத்துக்கு ஒரு மாமனார் ஒரு மாமியா ஒரு மருமகன் தாய் ரகப்பெண் பிள்ளையும் போல வீட்டுக்கு மருமகன் வந்த மகள புருஷன் வந்தா மாமியா பக்கத்துல போய் இருக்கலாம் அவன் உமா மாதிரி மாமியா மோட்டார் பைக்கில் ஏற்றிக்கிட்டு அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அவன் மகன் மாதிரி நான் மருமகனுக்கு மொக்காடு போட வேண்டிய அவசியம் இல்ல ஆனா நம்முடைய சமூகம் என்ன செய்யறண்டா மருமகன் ஊட்ட வந்தா மாமிய ஓடிடுவா அடுத்த மருமாமன் தர்வக்கம் பண்ணா ஓடிடுவா ஓடினா ஓட வேண்டிய மருமி வருவா என்ன மச்சார் ஓட வேண்டியவ அவதான் அவ வத்தான் இவர் பார்க்கையில் அது பக்கத்தில் இருக்கையில் அது அவ வந்தா மதினிய ஏதி போறாங்க ஹாஸ்பிட்டல்ல பைசிக்கிள் ஹாஸ்பிட்டல்ல பைசிக்கிள் ஹாஸ்பிட்டலுக்கு மதினிய ஏதி போறான் எந்த அளவுக்கு கொண்டாட்டி பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல்ல புள்ள போடுற ஹோட்டல் இருக்கியா மதினிய மச்சான மோட்டர் பைக்கில் சாப்பாடு எடுத்துக்க போறாங்க அந்த ரோஷம் இல்லாத பொம்புல படுத்துக்கிட்டேன்னு சொல்றா மச்சான நல்லா கவனி மட்டும் நல்லா கவனிச்சு விட்டுருவார் அவ விரைவ பியோஜிய பாக்குற நிலைமை எல்லாம் இந்த சமூகத்தில் இருக்கிற கேடு நாம கண்காணிக்காதது இஸ்லாம் சொல்ற அந்த சட்டங்களை பேண வேண்டும் போட்ட வேலைகள் மீறப்படக்கூடாது நம்முடைய குழந்தைகளை கவனிக்க வேண்டும் இப்படி நாங்க ஒரு கண்காணிப்பு செய்யலாட்டி இந்த வலண்டைன்ஸ் டே வெபச்சாரடையாக மறுபடியும் லூப்பர் ஸ்டாலி அடையாக மாறதுக்கு அவ்வளவு காலம் எடுக்காது என்பதை நான் சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன் வாக்ரதவானில்லாக வந்து